ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு இந்த மீன் வாங்கிட்டு வந்து உப்பு மஞ்சள் போட்டு நல்லா 4 தண்ணி 5 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி உப்பு மஞ்சள் போட்டு பரட்டி வச்சுருக்குறேங்க. நம்ம இன்னைக்கு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேங்க. தக்காளி பழம், வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, புளி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் வந்து தேங்காய், 4 சின்ன வெங்காயம், 2-3 பூண்டு, இதை வச்சு தனியாக அரைச்சி வச்சுக்கோணுங்க. இது கூட 2 மிளகு போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள், அதை நான் செய்கிறப்ப எப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. எல்லாம் அரைச்சி கொண்டு வந்தாச்சுங்க. புளி கரைச்சி வச்சுருக்குது. தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் குருமிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சி கொண்டு வந்து வச்சுக்கிறேங்க. தேங்காயோட எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மீன் வறுவல் பொடி, மீன் குழம்பு பொடியும் கூட போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ கடாயை வச்சு எண்ணெய் வடச்சட்டியை வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் வந்து இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. நம்ம ஒரு கையில் வீடியோ எடுத்து பண்ணுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. இது 2-3 விதமாக மீன் குழம்பு வைக்கலாங்க. 4-5 ட்ரிப் விதமாக கூட வைக்கலாம். ஏன்னா இது வந்து இப்போ வணக்கி விட்டு பொடியெல்லாம் போட்டு வணக்கி புளி கரைச்சி ஊற்றி இது இந்த மாதிரியும் வைக்கலாம். இல்லை கூட்டி எல்லாம் வச்சு அப்புறம் மீன் குழம்பு வைக்கலாம். மிளகாட்டியும் வைக்கலாம். நிறையா விதமாக வைக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா இப்படி இந்த மாதிரி நல்லா வணங்கிடலாங்க. வணங்கினதுக்கப்புறங்க 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை 2, அதையும் போட்டு வணக்கிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வணங்கட்டுங்க. பச்சை மிளகா எல்லாம் வணங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டு வணக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா கொஜ்ஜி மாதிரி ஆகிற மாதிரி நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா கொஜ்ஜி மாதிரி ஆகிற மட்டும் நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்குறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூளுங்க, கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இது வெங்காயம் தக்காளி வணக்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாங்க. உங்களுக்கு தக்காளி நான் கம்மியாக தான் போட்டுக்கிறேன், புளி கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக போட்டுருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தக்காளி அதிகமாக போட்டிங்கன்னா புளி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் இந்த குழம்பு மிளகாத்தூள் எடுத்து போட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா எண்ணெயிலேயே இந்த மிளகாத்தூளெல்லாம் நல்லா வணக்கி விடுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க.
பாருங்க, இதெல்லாம் நல்லா எண்ணெயில் போட்டு இப்படி கொஞ்சம் இப்படி நல்லா பச்சை வாசம் போயிடுச்சுன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. போட்டோன்னே நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. புளி தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா திக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கிங்க. தேங்காய் அரைச்சி வச்சுருக்குது. அது வந்து இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிக்கலாங்க. இப்போ ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் ஒரு கொதி வரட்டுங்க. கொதி வந்தோடனே தேங்காய் ஊற்றிட்டு மறுபடியும் கொதிக்க வைக்கணுங்க. இப்போ கொஞ்சம் அதை மேலே மல்லித்தழை மட்டும் கொஞ்சம் தூவி விட்டு இது மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு விட்டு பார்த்துக்கலாங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை உள்ளே ஊற்றிக்கலாங்க. ஊற்றி இது நல்லா கொதிக்கணுங்க. நம்ம இப்போ நம்மளை தண்ணி தேங்காய் கழுவுன தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இதையும் நல்லா கலக்கி விட்டுங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சு விட்டு மீனை போட்டுக்கலாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றாதே வைப்பாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றினா குழம்பு நல்லா இருக்குங்க. இப்போ அப்படியே வெங்காயம் தக்காளி வணக்கிறப்போ உப்பு போட்டிருக்குறேங்க. இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. மீன் போடுறப்போ பார்க்கலாங்க. கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மீனை போட்டுடலாங்க. இது வந்து குளத்து மீனுங்க. இது எடுத்து வந்து இது வந்து எங்கள் ஊரில் வந்து ஜிலேபின்னு சொல்லுவாங்க. பாருங்க மீன் எப்படி இருக்குங்க. நல்லா சுத்தம் பண்ணி அப்படியே முழுசாகவே போட்டுருங்க. மீன் போட்டதுக்கப்புறங்க கலர் இப்படி இப்படி அமுத்தி விடுங்க. அமுத்துனிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் மீன் வெந்துருங்க. இப்படி அமுத்தி விட்டுட்டு பாருங்க, இந்த மாதிரி அமுத்தி விட்ருங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மீன் வாங்குனீங்கன்னா உங்கள் ஊரில் கிடச்சதாலுமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே முறையில் செஞ்சு பாருங்கள். நல்லா ருசியாக இருக்குங்க. இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு சாப்பிட்டிங்கனாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம ஜிலேபி மீன் தாங்க. இது எல்லா பக்கம் கிடைக்குங்க. இது வாங்கி இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. வறுத்து சாப்பிட்லாங்க. தோசைக்கல்லில் போட்டு பரட்டி சாப்பிட்லாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். குழம்பு வச்சிங்கன்னா இந்த மீனுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் எண்ணெய் எல்லாம் பாருங்கள் எப்படி மிதங்கி வருதுன்னு. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஏன்னா மீன் வந்து இது ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது போட்டோன்னே ஆஃப் பண்ணாவே இந்த சூட்லேயே இதெல்லாம் வெந்துருங்க. ஆனால் நாம் ஒரு 2 கொதி கொதிச்சுட்டு தான் ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ணுறப்ப பாருங்கள் உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எண்ணெயெல்லாம் எப்படி மிதங்கி இருக்குது பாருங்கள்.
மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இப்போவே சாப்பிட்றத விட இன்னும் ஒரு அரை மணி நேரம் நல்லா மீன் நல்லா அதுலேயே வேக வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழம்பு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் வீடியோ ஆரம்பிச்சிருக்கிறோம். நிறைய ஷார்ட் வீடியோலாம் போடுறோம். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.